Hello viewers, welcome to V B VLOGS and நான் உங்கள் விகே. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season nine. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அண்ட் மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை போட்டுருங்க. ஸோ உங்களோட லைக் எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பல பேர்த்துக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to great Kirikalan magic show.
ஏன்னா இது bigg boss வீடா இல்லை கலவர காடானே தெரியல. நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, என்னடா இந்த டாஸ்க் இவ்வளோ மொக்கையாக வச்சுருக்காங்க, ஒரு நெக்லஸ் திட்டுறதெல்லாம் ஒரு டாஸ்க்கா, இதில் என்னடா உங்களுக்கு சுவாரஸ்யம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான், இதில் என்னடா கண்டென்ட் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ரெட்ரோ டீம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப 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 சூப்பராக விளாண்டாங்க. ஒரு அந்த டீம் கோஆர்டினேஷன் ஆகட்டும், அந்த டீமுக்காக அந்த டாஸ்க்கு போட்ட எஃபர்ட்டாக இருக்கட்டும், உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இந்த மாடர்ன் டீம்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, மாடு மேய்க்கிற டீம் அப்படி தான் சொல்லணும். மாடர்ன் டீம்னு ஒன்று இருந்துச்சு தெரியுமா. மூணு நாளாக பிளானு பிளானு பிளான் போகிறேன்னு சொல்லிட்டு வெறும் பிளானாக மட்டுமே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்போ தாண்டா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, எப்போ தாண்டா நெக்லஸ் எடுப்பீங்க, நாங்களும் உட்காந்து வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தா ஒருத்தனுமே கேரக்டர்லேயுமே இல்லை, நெக்லஸையும் எடுக்கலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் இவங்க வந்து நாங்களாம் அந்த கேரக்டரில் இருந்தோம், நாங்களும் அந்த கேரக்டரில் பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. டேய், நீங்கள் கேரக்டர்லையும் இல்லை, அந்த டாஸ்க்கு முடிக்கிறதுக்கு அந்த டாஸ்க்கை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை, சும்மா உட்காந்து மிச்சர் தின்னுக்கிட்டு நாங்கள் பிளான் போடுறோம், இந்த மாதிரி பிளான் போடுவோம், நைட்லாம் விடிய விடிய பிளான் போடுறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒரு பிளான் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இப்படியே இருந்தால் நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா அவங்க சுற்றி ஆன மாதிரி கட்டி உட்காந்துருக்காங்க. லிவிங் ஏரியா வருவாங்கல்ல டாஸ்க் லெட்டர் படிக்கிறப்ப, நேற்று அவங்க ஆக்டிவிட்டி ஏரியாலேருந்து வரும்போது தானே எடுத்தாங்க. ஸோ நம்ம லிவிங் ஏரியா டாஸ்க் படிப்பாங்கல்ல, அந்த நேரத்தில் எடுப்போம் அப்படின்ற மாதிரி ஜீனியஸ் லெவலில் யோசிச்சு, பா எனக்கு அந்த அந்த யோசனையெல்லாம் அதுக்கு அது கானா வினோத் ஒரு மேப்லாம் போடுறாப்புல, ஸ்கெட்சு பெல்ட்லாம் வச்சு நாங்கள் இப்படி இருக்கோம், நாங்கள் இப்படி போகிறோம், இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு ச வேறு மாதிரி ஆயிரும், தூக்கி வெளியே போட்டு.
நான் இங்கே நான் இங்கே நிற்கிறேம்மா, இப்படி மறைக்கிறேம்மா, இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வராங்கம்மா.
அட முட்டா பயலுகளா, ஏன்னா டாஸ்கே வந்து ஆப்போசிட் டீமுக்கு அங்கே பார்க்காதப்ப தான் எடுக்கணும். நீங்கள் ஒரு ஆளோ இல்லை நாலஞ்சு பேரோ போய் அதை எடுக்க போய் அதை அந்த டீமே பார்த்துட்டா உங்கள் டீமே ஜெயிலுக்கு போகணும்டா. இந்த அறிவு கூட இல்லாமல் நீங்கள் எப்படா ஒரு டீமாக இருந்து நகையை திருடணும் பிளான்லாம் பண்ணுறீங்க? அதில் அந்த டீமில் கிரிஞ்சு வியானா அதெல்லாம் பெரிய புத்திசாலி நினப்பு. பாரு அக்கா அது என்ன சொல்கிறது, அதுக்கு எதாவது சண்டை போட்டால் போதும், கத்துனா போதும் அப்படின்றதா இருக்குது. ஸோ லிவிங் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பிளானை போடுறாங்க. லிவிங் ஏரியாவில் வந்து டாஸ்க் லெட்டர் வருது படிக்கணும்னு சொல்லி விக்ரம் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. படிச்சுக்கிட்டு இருக்கப்போ நம்ம கானா வினோத்து பக்கத்துலேயே கருப்பு கலர் பெட்ஷீட்டும் கமருதீன் உட்காந்துருக்காங்க. எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரி ஓகே ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கானா வினோத்து அந்த பிளாங்கெட் எடுத்துகிட்டு ஓடுறாப்புல எடுக்கிறதுக்கு போய் திரும்பி நடக்கிற ஓட ஸ்டார்ட் பண்ணுறப்ப கீழே விழுந்தாப்புல.
உப்பு கருவாடு ஊற.
கீழே விழுந்து எந்திரிச்சு ஓடுறாப்புல. ஓடி போய் பெட்ஷீட் வச்சு மறைக்கிட்டு மறைக்கிறாப்புல. கமருதீன் மாமா உள்ளே வந்து எடுக்கிற எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக அது என்ன நடந்துச்சுன்னா, கானா வினோத் வந்து மறைச்சிட்டாரு. மறைச்சதுக்கப்புறம் கமருதீன் வந்து எடுக்க வர்றான். எடுக்க வர்றப்போ எடுத்துட்டான். எடுத்து வினோத்துக்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வினோத்துக்கிட்ட பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு பதிலாக வினோத்தோட பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு தான் பிளான் வச்சுட்டா கீழே போட்டாப்புல. கீழே போட்டனேமோ கானா வினோத் என்ன பண்ணிட்டாப்புல, அவர் கையில் இருந்த டூப்ளிகேட் செயினை கொடுத்துருக்காப்புல. கொடுத்துனே கமருதீன் இந்த செயின் தான் நினச்சிட்டு வாங்கிட்டு ஓடி இருக்காப்புல. யாரே கமருதீன் ஓட்டமாக ஓடுறாப்புல. இங்கே கீழே செயின் விழுந்து கிடக்கு. அதை சுபிக்ஷா பார்த்துட்டு அப்படியே மேலே கப்புன்னு படுத்துட்டான். படுத்ததுமே அந்த பக்கம் சபரி என்ன செய்யுதுன்னு தெரில. ஐயோ அவன் செயினை தூக்கி ஓடுறான், இவன் செயினை தூக்கிட்டு ஓடுறான், நான் என்ன பண்ணுறது, சரி ஓகே இந்த கீழே ஏதோ செயின் இதுக்கு செயின் மாதிரி ஒன்று இருக்குது, அதை எடுத்துகிட்டு ஓடுவான் அப்படின்ட்டு அரோராவோட அந்த கிளிப்பை கீழே கிடந்துச்சு, அதை எடுத்துகிட்டு ஓடுறாப்புல. என்கிட்ட இருக்கே என்கிட்ட இருக்கே அப்படின்னு. டேய் உண்மையிலே நீங்களாம் யார்ரா, ஏடா ஒரு பிளான் போடவும் தெரியல, அதை போட்டால் சரியாகவும் பண்ணவும் தெரியல. எடுத்துகிட்டு ஓடுறான் கமருதீன். எடுத்துகிட்டு வெளியே ஓடுறப்பெல்லாம் பார்க்கணுமே, பிரஜனுக்கு சாண்ட்ராலாம் சாண்ட்ரா பிரஜனை ஓரமாக நிப்பாட்டி வைக்கிறது என்ன, பார்வதிக்கு என்ன நடந்துச்சு தெரியாது. ஆனால் பார்வதி வந்து ஆ இதாண்டா கேமு, இப்போ தாண்டா நல்லா இருக்குது, இப்படி தாண்டா விளையாடணும் அப்படின்ற மாதிரி சாதிச்ச ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. உள்ளேருந்து சுபிக்ஷா சொல்கிறா, ஏ செயின் ஏன்ட்ட தான் இருக்குது, வாங்க வாங்க வாங்கன்ற போது அங்கே சபரியும் கானா வினோத்தும் ஒரு மாதிரி போயிட்டாங்க. சபரிக்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அமித் என்ன பண்ணுறான்னா சபரிக்கு ஏறி போயிட்டு அதை செக் பண்ணு செக் பண்ணு சொல்லிட்டு வினோத் சண்டைக்கு வந்துட்டாப்ல. கைகளப்பெல்லாம் வச்சு தள்ளி விட ஆரம்பிச்சிட்டாப்ல. நீ எதுக்கா வர, நீ தள்ளி விட ஆரம்பிச்சிட்டாப்ல. அமித்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எல்லாருமே வந்து சொல்கிறாங்க இருக்குங்க வாங்க வாங்கன்னு. அப்புறம் பிரஜன் வந்து சொல்லி கூட்டு போனாப்ல, இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சுபிக்ஷா ஏன்டா இருக்குன்னு அவங்க மூஞ்சியெல்லாம் பார்க்கணுமே, நீங்கள் பார்த்துருக்கணும். அதை முதல் எடுத்துட்டு சாதிச்ச ஒரு ஃபீலிங்ல இருந்தாங்க, தூக்கி போட்டாச்சுன்ற ஃபீலிங் என்கிட்ட இருக்குன்னு சொன்னேனே. என்னடா மண்டை மேலே அந்த கொண்டையை மறந்துட்டேடா, ஏடா இப்படியாடா பிளான் போடுவீங்க, உங்கள் பிளானில் தீய வைக்க. நீங்கள் சத்தியமாக சொல்கிறீங்க வடிவு சொன்னா அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க இவங்க, அதுக்கு சரிப்பட்டே வர மாட்டாங்க அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செயின் எல்லாம் வச்சுட்டாங்க. வச்சுட்டு மறுபடியும் வந்து டாஸ்க் லெட்டர் படிக்கலான்ட்டு வந்து உட்காடுறாங்க. தெரியும் அவன் படிச்சுக்கிட்டு இருக்கா, பார்த்துன்னு தெரியுது டீமே இருக்குது எடுக்கிறாங்க அப்படின்றது, அவங்க பார்த்துட்டு இருக்காங்க தெரியுது. படித்து முடிச்சோன்னே கானா வந்து மறுபடியும் என்ன பண்ணுறாப்புல, கமருதீன் தட்டி விட்டு வா போவோம் அப்படின்ட்டு மறுபடியும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகிறப்போ இங்கிட்டு கமருதீனும் வினோத்து ஓடி வராங்க. இங்கிட்டு அரோரா உஷாராயிட்டா, இவங்க அடுத்து அதான் பண்ணுவான்ட்டு இந்த பக்கம் திரும்பி உட்காந்துருந்தா. அரோரா ஓடி வரா. ஓடி வந்துட்டு இருக்கும்போது வினோத் என்ன பண்ணுறாப்புல, பெட்ஷீட்டு கீழே இருக்க பெட்ஷீட் எடுக்கலான்ட்டு எடுக்கும்போது அரோரா காலை வச்சிருந்தனே அரோரா கீழே விழுந்துட்டா. ஒரு இழு இழுத்தனே அரோரா வலிக்கு கீழே விழுந்தா. சரிடா ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குல்ல, வலிக்கு விழுந்துட்டால நீ ஏன் செயினை பொறுமையாக எடுக்கலாம் பார்த்தா கமருதீன் வந்த வேகத்துக்கு அந்த செயின் செயின் எடுக்கிறேன்ட்டு டப்பாவோட தட்டி விட்டாப்புல. தட்டி விட்டா கரெக்டாக அது அரோரா முன்னாடியே போய் விழுந்துச்சு. கப்புன்னு பிடிச்சி படுத்துக்கிட்டா. கமரு என்ன பண்ணுறான், அதுக்கு மேலே பெட்ஷீட்டை போடுறான், அவன் மேலே பெட்ஷீட்டை போட்டு விட்றான். எதுக்கு செயின் எடுக்கலாம்னு சொல்லி பெட்ஷீட்டை போட சுபிக்ஷா ஒரு பக்கம் உள்ளே வந்து காப்பாற்றுறதுக்கு சுபிக்ஷா உள்ளே வந்து விழுகிறா. விழுந்தனே சுற்றி மொது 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 மொதுன்னு ஏறி ஏதோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அரோரா தொடையில் ஒருத்தர் ஏறி நிற்கிறான், அது யாருன்னு என்னன்னு தெரியல. சுபிக்ஷா ஒரு பக்கம் கத்துறா உள்ள, ஐயோ அம்மா கத்திக்கிட்டு இருக்கா அரோரா, வலிக்குது ஐயோ என்னடா பண்ணுறீங்க விடுங்களா விடுங்களான்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் சபரி பிரஜனு கனி எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னடா கேம் ஆடுறீங்க, இதான் உங்கள் கேமா அப்படின்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க.
இதில் கேமரா ஒரு ஆங்கிள் காட்டினாங்க பாருங்க, இந்த வியானான்னு ஒரு கிரிஞ்சு வியானா அப்படியே என்னமோ எனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி இப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு, ஆ பரவாயில்ல நல்லா அடிச்சுக்கிறாங்க, ஆ அடிச்சுக்க அடிச்சுக்க என்ன அடி, நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாத ஒரு ஆள், எதுக்கு வச்சிருக்காங்கன்றது தெரியல. சுபிக்ஷா வந்துச்சு கத்த ஆரம்பிச்சிட்டா, இதான் உங்க கேம் ஆடா நாய்ங்களா, இப்படி தான் விளையாடுவீங்களா நாய்ங்களா அப்படின்ற மாதிரி பொதுவாக கத்த ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா கீழே அவ இருக்கா, யார் மிதிக்கிறா என்னன்னே தெரியல, அவர் ஃபோர்ஸில் கத்துறா, இப்படி தான் விளையாடுவீங்களா நாய்ங்களா அப்படின்ற மாதிரி கத்துறா. கத்துறப்ப ஓகே அப்படின்ட்டு எந்திரிச்சாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த செயினை வச்சு வைக்க போகிறாங்க. வைக்க போகிறப்போ இங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கிரிஞ்சு வியான ஒரு எச்சத்தனமான வேலை ஒன்று பார்த்துச்சுங்க. என்னன்னு பார்த்தா அந்த பெட்ஷீட்டை தூக்கி மறுபடியும் அந்த இதுக்குள்ளே போட்டுச்சு. குரூப்பாக நிற்கிறாங்க, நெக்லஸ் மேலே போட்டு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு எடுக்குது. எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். ஒன்றை மாதிரி தான் ரெண்டு பொண்ணுங்க கீழே விழுந்து அது அந்தளவுக்கு கத்திக்கிட்டு இருக்கே, அதை பற்றி ஒரு ரியாக்ஷனு. ஏ கேமு, இதெல்லாம் கேமு, என்ன கேமு இதே? நீ அந்த இடத்துல நீ இருந்தீங்கன்னா கேமை பார்த்துருப்பியா? இல்லை உண்மையிலே வியானாலாம் இருந்திருந்தா ஐயோ என்னை மானபங்கப்படுத்திட்டாங்க, ஐயோ என்னை மிதிச்சிட்டாங்க, ஐயோ என்னை கொன்னுட்டாங்க, இப்படி ஒரு சீனை போட்டிருப்பேன் நேரம். பேசி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் மறுபடியும் போய் லிவிங் ஏரியாவில் உட்காந்து டாஸ்க் லெட்டர் படிக்கிறேன். அங்கேயும் சலசலப்பு, பிரஜனுக்கு வினோத்துக்கும் வேற மாதிரியான சண்டை, எகிரி வர்றாங்க அடிக்கிறதுக்கு. நேற்றே வீடியோ சொல்லியிருந்தேன். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டாஸ்க் வந்து பிக் பாஸ் சர்வீஸ் ஸ்டாப்பில் ஒரு தரமான சம்பவத்தை கொடுத்துட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெட்ரோ டீம் வின் பண்ணிருச்சு, ரெட்ரோ டீமுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லை, ரெட்ரோ டீமு அடுத்த வாரம் நடக்கிற தலை போட்டியில் மொத்த டீமுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டார். அது ஏன்னா அந்த டாஸ்க்குன்னு வச்சாங்கல்ல டெய்லி டாஸ்க்கு, அதில் ரெட்ரோ டீம் தான் அதிக பாயிண்ட்ஸு. அந்த ஒரு காரணத்துக்காக நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடச்சாச்சு, தலை போட்டியில் பங்கேற்றுக்கும் கிடச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் இருக்காங்கல்ல மாடர்ன் சினிமா, மொத்த டீமே டைரக்ட் நாமினேஷனில் போட்டாச்சு. எனக்கு அதை பார்க்குறப்பெல்லாம் அடடடடா, நைட்டு எங்கள் பாரக்கா போத்து புலம்பு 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 போகுது, யார் யாரை போட்டு கரிச்சு கொட்ட போகுதுன்னு தெரியல அப்படின்னு தான் இருந்துச்சு. அதே மாதிரி கரிச்சு கொட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு. நைட்லாம் விட்டுட்டு பகல் அத்தனை பேர் முழிச்சிருக்கப்ப போய் எடுக்கிறீங்களே, உங்களை மாதிரி ஒரு கலிசடைகளை நான் பார்த்ததே இல்லை. இந்த பிக் பாஸும் பார்த்ததே கிடையாது. பிக் பாஸே டென்ஷன் ஆகிட்டாப்புல, இவங்க இப்படியே விளாண்டா பார்த்தா அடித்து கை காலாக உடச்சி மூஞ்சி மூலம் உடச்சிக்குவாங்கன்ட்டு டாஸ்கையே முடிச்சு விட்டாப்புல, போகுண்டா சாமி அப்படின்ற மாதிரி. ஸோ நைட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுபிக்ஷாவும் சாண்ட்ராவும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாய்ங்களான்னு சொல்லிட்டா சுபிக்ஷா, அது எப்படி அப்படி சொல்லலாம், அது தப்பான வார்த்தை எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி. நான் தெரியாமல் கேட்குறேன், இந்த வீட்டில் ஏகப்பட்டவர் ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுருக்காங்க, கண்டபடி வார்த்தைகளை விட்டுருக்காங்க. ஏன் இந்த சாண்ட்ராவுக்கு நாய்ங்களா சொன்னது, அவங்க சொல்கிற ரியாக்ஷன் பார்க்கணுமே, நாய்ங்களாம் சொல்கிறாங்க, எனக்கு இதெல்லாம் புதுசாக இருக்குது, எப்படி இதெல்லாம் சொல்ல தோணுது இவங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏங்க்கா நீங்கள் தான் இந்த ஸ்கூபிடூன்ற வார்த்தையெல்லாம் சொன்னது, விக்ரம்க்கு கூடயே ஒன்று சுற்றுமே ஸ்கூபிடூன்னு, ஸ்கூபிடூன்னா என்ன, கார்ட்டூன் கேரக்டர், அந்த கார்ட்டூன் என்ன நாய். அப்போ நீங்கள் நாயின்னு சொல்கிறது தப்பு கிடையாது. இப்போ சுபிக்ஷா நாய்ங்களான்னு சொன்னது உங்களுக்கு அது பெருசாக போச்சு. என்னங்க நீங்கள் பார்வதி சபரி டா கேப்டன் டாஸ்க் விளையாடுறப்போ அந்தளவுக்கு எனக்கு பார்க்கவே பயமாக இருந்துச்சு சார். சேதனை கேட்குறப்பெல்லாம் எனக்கு பார்க்குறப்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு சார். என் குழந்தைங்கள்லாம் பார்க்குறாங்க, இது எப்படி ஏற்றுப்பாங்க, எப்படி எப்படி பார்த்து பயப்பட மாட்டாங்களான்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ எங்கம்மா போச்சு உங்கள் பயம்?
இப்போ உங்களுக்கு பயமே இல்லைல்ல, நீங்களும் கூட சேர்ந்து அடித்து தள்ளி விளாண்டுட்டு தான் இருந்தீங்க. அப்போ அது வயலன்ஸாக தெரியலையா, அப்புறம் அது அக்ரெசிவாக தெரியலையா? ஊருக்கு ஒரு நாயம், உலகுக்கு ஒரு நாயம். அது இந்த கிரிஞ்சு வியானாலாம் ஒரு ஒரு சின்ன விஷயம் கிடச்சா போதுங்க, அதை அப்படியே எப்படி பெருசாக டெவலப் பண்ணி அவனை கேரக்டரை மாற்றி பேசலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய ஆள் தாங்க இந்த வியானா. அப்படி தான் சுபிக்ஷாவாக இருக்கட்டும், விக்ரமாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு கேரக்டர் கேவலமாக பேசியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு இவங்க அட்ரஸ் பண்ண போகிறாங்கன்றது தெரியல. சேதனை தலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த தலைன்ற விஷயத்துக்கு வர இந்த வீக்கெண்டில் கேட்கணும் கண்டிப்பாக. இவன் என்ன நினச்சிட்டா, தலைனா நான் எல்லா இடத்துலையும் கேட்டுக்கிட்டே இருந்தேன், கேரக்டர்லேருந்து நான் மயக்கம் போகிற மாதிரி கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன், எல்லாமே பண்ணிக்கிட்டே இருந்தேன். தலைன்றவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா அந்த ஆரம்பிக்கிற இடத்துலேயே நிப்பாட்டணும். பிரச்சனை எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீ உட்காந்து அட்ரஸ் பண்ணுறதுக்கு பேர் தலை கிடையாது. பட் இந்த இடத்துல தலையாக அவங்க எந்த இடத்துலையுமே பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை, தலையாக நடந்துக்கவும் இல்லை, ப்ராப்பராகவும் நடந்துக்கலை. ஸோ இது கண்டிப்பாக வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவாங்க எனக்கு தோணுது. கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் இதெல்லாம். ஏன்னா அந்தளவுக்கு நான் முன்னாடியே சொன்னதாங்க, ரம்யாவுக்கு அந்தளவுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. தலையை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, இந்த டீமை ஹேண்டில் பண்ணுறதுக்குலாம் அந்தளவுக்கு தகுதி கிடையாது. ஸோ இந்த வார வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா சேதனே செம்ம ரோஸ்ட் ஒன்று கொடுக்க போகிறாரு. எல்லாரையும் வச்சு செய் செய் செய்ய போகிறாரு. செய்யணும் கண்டிப்பாக, இல்லைன்னா அப்புறம் மரியாதையே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ யார் யாருக்கு என்னென்ன ரோஸ்ட் வருதுன்றதை நம்ம இந்த வீக்கெண்டில் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் இந்த வாரம் யார் யார் போவான்றதை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். அண்ட் நாம வீக்கெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் யாருக்கு என்னென்ன கிடைக்குதுன்றதை. ஸோ உங்களை நான் அடுத்த எபிசோடில் வந்து பார்த்து சந்திக்கிறேன். Bye bye guys.